அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். ஒரு அருமையான தஃப்சீரின் தொகுப்பு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வாலிமா அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, இப்லீஸுகளோட தாக்கம் இந்த உலகத்தில் அத்தனை சாதாரணமானது கிடையாது. எவ்வளோ பெரிய ஆளுமையாக இருந்தாலும் வழிகெடுப்பான், எவ்வளோ பெரிய நல்லவங்களா இருந்தாலும் வழிகெடுப்பான், எவ்வளோ பெரிய பெரிய நான் யார் தெரியுமில்லன்னு சொன்னாலும் வழிகெடுப்பான், எவ்வளோ பெரிய பாரம்பரியமாக இருந்தாலும் வழிகெடுப்பான். குறிப்பாக இந்த பெருமை பேசுகிறவங்க இருப்பாங்கல்ல, என் குடும்ப பாரம்பரியம் என்ன தெரியுமா, எங்கள் தாத்தா யார் தெரியுமா, எங்கள் பரம்பரை என்ன தெரியுமா, எங்களோட பணம் என்ன தெரியுமா அப்படின்லாம் பணத்தை கொண்டும் பாரம்பரிய பரம்பரை பெருமை பேசுவாங்கல்ல, அவங்கள ஈஸியாக வழிகெடுப்பான். ஏன்னா நான் நெருப்புலேருந்து வந்தவன் தெரியும்ல அப்படின்ற அந்த பெருமை தான் எல்லா கட்டளைகளுக்கும் அடிபணிந்து வாழ்ந்த இப்லீஸை வந்து அந்த இடத்துல தான் அல்லாஹ்வோட சாபத்துக்கு ஆளாக்குச்சு. நான் நெருப்புலேருந்து வந்தவன் மண்ணிலிருந்து வந்தவனுக்கு வணங்க மாட்டேன்னு அல்லாஹ்வோட கட்டளையை மீறினதுக்கு காரணம் பெருமை. அந்த பெருமை மிகுந்த அப்படின்னு சொல்லக்கூடிய கேரக்டர் இருந்தாலே அங்கே அல்லாஹ் அல்லாஹ் வந்து கைவிட்டுருவான். இப்லீஸ் வந்து நல்லா வழிகெடுப்பான், அவனுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போது ஒரு ஒரு மனிதன் எங்கே வழிகெடுக்கப்படுகிறான்? படிச்சிருக்கிறான், குர்ஆனை மனப்பாடம் பண்ணுறான், மார்க் அறிஞராக இருக்கிறாங்க, எல்லா விதத்திலையும் சிறந்தவர்களாக உலகத்தில் அடையாளம் காணப்படுறாங்க. ஆனால் வழிகேட்டில் இருக்கிறாங்களே, என்னங்க கான்ட்ரவர்சி, ஒன்றுமே விளங்கலை அப்படிங்கும்போது அந்த ஆலிமா ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அத்தியாயம் பதினஞ்சு வசனம் நாற்பது, முப்பத்தி ஒம்பது நாற்பது. இப்போ இப்லீஸ் சொல்கிறான், என் இறைவா, நீ என்னை வழிதவரச் செய்த காரணத்தினால பூமியில மனிதர்களுக்கு நிச்சயமாக தீமையை நான் அழகானதா காட்டுவேன். தீமை என்ன செய்வானா, ரொம்ப அழகா காட்டுவானா. அவர்கள் அனைவரையும் கட்டாயமாக நான் வழிதவரச் செய்வேன். யார? மனித கூட்டத்தை. எனினும் அவர்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உன் அடியார்களை தவிர, நீ யாரை செலக்ட் பண்ணி எடுத்து அவங்கள பாதுகாக்கணும்னு நினைச்சிட்டியோ, தேர்ந்தெடுக்கப்பட்ட அடியார்களை தவிர மற்ற எல்லாரையும் வழிகெடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுல இந்த இந்த முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துல சொல்ல விஷயத்தை பாருங்களேன். ஆதமுடைய வழித்தோன்றல்களுக்கு பூமியில் அழகானதாக காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு பாவம் செய்ய நான் ஆர்வம் ஊட்டுவேன். பாவம் பண்றதுக்கு மோட்டிவேட் பண்ணுவானா. நல்லா பாவம் பண்ணு, நீ ரொம்ப அழகா பாவம் பண்ற தெரியுமா, இன்னும் நிறைய நிறைய நீ பாவங்கள் செஞ்சேன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எவ்வளவு அழகா ஒரு அழகிய முன்மாதிரியா இருக்கிற பாவம் பண்றதுக்கு எல்லாரும் உன்னை பார்த்து வழிகெட்டு நாசமா போய் நரகத்துக்கு போவாங்க பாத்தியா, அதனால இன்னும் நீ நிறைய நிறைய பாவம் செய் அப்படின்னு பாவங்கள் செய்வதற்கு மோட்டிவேட் பண்ணுவானா.
சிரிச்சுட்டேன் நான் நிறைய இந்த விஷயத்தை யோசிக்கும் போது. பாவங்கள் செய்ய மோட்டிவேட் பண்ணுவான், ஆர்வம் ஊட்டுவான் அப்படின்னு இங்க சொல்லப்படுது. அதுல அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்லடியார்களை தவிர எல்லாத்தையும் நான் வழிகெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. எப்படி அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அடியார்கள் யார் அவங்க? அதுக்கு என்ன ஸ்கேல்? இந்த உலகத்துல எது ரொம்ப பெருசா இருக்கு? பணம். இந்த உலகத்துல எது ரொம்ப பெருசா இருக்கு? ஆப்வியஸ்லி குடும்பம். இந்த உலகத்துல எது ரொம்ப பெருசா இருக்கு? சொந்த பந்தங்களுக்கு நடுவுல இருக்கிற ஸ்டேட்டஸ். இந்த உலகத்துல வேற என்ன ரொம்ப பெருசா பார்க்கப்படுது? பதவி, அதிகாரம். அப்போ பணம், பதவி, அதிகாரம், ஸ்டேட்டஸ், குடும்ப உறவுகள், இதெல்லாம் தான் அந்த உலகத்துல ரொம்ப பெருசா பார்க்கப்படுது இல்லையா? இதோட தாக்கம் எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் இவங்கெல்லாம் எவ்வளவு மோட்டிவேட் பண்ணாலும் அல்லாஹ்வின் பாதையை விட்டு நான் நகர மாட்டேன் அப்படின்னு யாரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்களோ அப்போ நம்ம அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அடியார்கள்னு நினைச்சுக்கலாம். இதுக்கிடையில நீங்க சுயநலமாயிட்டீங்கன்னா, இதுக்கிடையில நீங்க பணத்துக்கு பின்னாடி போயிட்டீங்கன்னா, இதுக்கிடையில குடும்ப கௌரவம்னு ஸ்டேட்டஸ்க்கு பின்னாடி போயிட்டீங்கன்னா, இதுக்கிடையில பரம்பரை பெருமை பின்னாடி போயிட்டீங்கன்னா, இதுக்கிடையில விபச்சாரத்தின் பின்னாடி போயிட்டீங்கன்னா, இதுக்கு இடையில கொலை செஞ்சிட்டீங்கன்னா, இதுக்கு இடையில கொள்ளையடிச்சிட்டீங்கன்னா, இதுக்கிடையில அமானிதம் பேணாம இருந்தீங்கன்னா, இதுக்கிடையில நீதமாக இல்லாமல் நடந்தீங்க அப்படின்னா, இதுக்கு இடையில பொதுச்சொத்தை கொள்ளையடிச்சீங்கன்னா கண்டிப்பாக அல்லாஹ் உங்களை கைவிட்டுட்டான்னு அர்த்தம். உங்களால எவ்வளவு தொழுதும் இதுல இருந்து மீள முடியல, நீங்க வழிகேட்டுல தான் இருக்கிறீங்க அப்படின்னா அல்லாஹ் உங்களை கைவிட்டுட்டான், நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட அடியாராக இல்லைன்னு அர்த்தம். இல்ல நான் அப்போ தப்பு பண்ணேன், அந்த பலவீனத்துல இருந்து நான் வெளியே வந்திருக்கிறேன், இப்போ நான் அப்ப அந்த மாதிரி இருந்தேன், இப்போ நான் ஓரளவுக்கு அதுல இருந்து மீண்டு வந்திருக்கிறேன், நான் வந்து கரெக்ட் ஆயிட்டேன் இப்போ அப்படிங்கிற விஷயத்த உங்களால ரியலைஸ் பண்ண முடியுதா? ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி திரும்பி ஓட்டி பார்த்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க நாடி இருக்கிறான்னு அர்த்தம். எவ்வளவு வாய்ப்புகள் இருந்தும் ஹலாலாக உங்களால இருக்க முடிஞ்சா அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுத்த நல்லடியார் பட்டியல வச்சிருக்கிறான். எவ்வளவு வாய்ப்புகள் கிடைச்சும் அத்தனை அயோக்கியத்தனத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, எல்லாத்தையும் யூஸ் பண்ணி ரொம்ப ஜாலியா வழிகேட்டின் பின்னால், மன இச்சையின் பின்னால், நஃப்ஸுக்கு பின்னாடி போய் நாசகேடு ஆகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, இன்னைக்கு வழிகேடு சர்வ சாதாரணமாக எல்லா இடத்துலையும். குறிப்பா இந்த ஃபேஸ்புக் வந்த பிறகு இப்லீஸ் அம்மா அடி இந்த ஃபேஸ்புக்கை தான் கருவியா பயன்படுத்துறான். ஒரு பொம்பளை ஆம்பளைக்கு லைக் போடுறதும், ஆம்பளை பொம்பளைக்கு லைக் போடுறதும், லைக் போட்டே நாசமா போறதும், அவளுக்கு தனியா இன்னொரு குடும்பம் இருக்கு, இவனுக்கு தனியா இன்னொரு குடும்பம் இருக்கு. கடைசியில கெட் டுகெதருங்கிற பேர்ல ரெண்டு பேரும் வழிகேட்டில் விபச்சாரத்தில் இருப்பாங்க.
ஆனா இந்த உலகம் அவங்கள ரொம்ப வியந்து பார்த்து, அடடா என்ன அறிவு, அடடா என்ன ஞானம், அடடா என்ன சத்தியத்தை பேசுறாங்க, அடடா. பேசுபவர்களை பின்பற்றாதீர்கள், வெறுமனே பேசுபவர்களை பின்பற்றாதீர்கள். யாரு செயல்படுறாங்க? எல்லாராலையும்லாம் செயல்பட முடியாது. அல்லாஹ் நாடினால் தவிர செயல்பாடுங்கிறதெல்லாம், தியாகம் நிறைந்த வழியில செயல்படுவதுங்கிறதெல்லாம் ஆகாத காரியம், நடக்கவே நடக்காது. யாரு செயல்படுறாங்கன்னு பாருங்க. வெறுமனே பேசுறவங்களை பார்க்கும்போது ஃபேஸ்புக்குகளை பார்த்து ஒரு மனிதனை எடை போட்டு நல்லவன்னு நம்பாதீங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்து ஒருத்தியை பார்த்து ரொம்ப நல்லவளா இருக்கிறா, எவ்வளோ அருமையா பேசுறான்னு நம்பாதீங்க. என்ன செயல்பாடுகிறார்கள், என்ன தியாகம் செய்கிறார்கள், என்ன இழக்கிறாங்க அப்படின்னு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்லீஸ் அப்படி வழிகெடுப்பதாக அல்லாட்டே சேலஞ்ச் பண்ணியிருக்கிறான். அப்படி வழிகெடுக்கிறான், இதுல இருந்து பாதுகாப்பு பெறுவது எப்படி அப்படிங்கிற விஷயத்தை பத்திலாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு வசனத்தை உடனே கனெக்ட் பண்ணாங்க. இந்த வசனத்துல முன்னாடி வழிகெடுப்பேன், பின்னாடி வழிகெடுப்பேன், வலது பக்கம் வழிகெடுப்பேன், இடது பக்கம் வழிகெடுப்பேன்னு இப்லீஸ் சொல்றான். முன்னால் பின்னால் வலப்பக்கம் இடப்பக்கம் நாலா புறத்திலையும் நான் வந்து வழிகெடுப்பேன் அப்படின்னு இப்லீஸ் சொல்றான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அத்தியாயம் ஏழு வசனம் பதினேழு. இப்ப இதுக்கான தஃப்சீரை எடுக்கும்போது இப்லீஸ் சொல்றான், நாலா புறமும் நான் வழிகெடுப்பேன் அப்படின்னு இப்லீஸ் சொல்றான். நல்வழியில் எப்படி குறுக்க வர்றான் அப்படின்ட்டு ரொம்ப அருமையாக இங்க விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. அல்லாஹ்வின் தூதர் நம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சைத்தான் ஆதமின் மகனுக்காக, அதாவது மனிதனுக்காக அவன் போற எல்லா வழியிலையும் குறுக்குல போய் உட்காந்துக்குவானான். அந்த வகையில சைத்தான் மனிதனுக்காக இஸ்லாத்தோட பாதையில உட்கார்ந்துகிட்டு கேட்பானா, உனது மார்க்கத்தையும் உன்னுடைய பெற்றோர், அவங்களுக்கு முன்னாடி இருந்த முன்னோர்கள் அவங்கெல்லாம் போன பாதையில விட்டுட்டு நீ இஸ்லாத்தின் பாதையில போக போறியா, இஸ்லாத்தை ஏற்க போறியா அப்படின்னு கேட்பானா. அப்ப மனிதன் சொல்லுவானா, ஆமா நான் இஸ்லாத்தை ஏற்கத்தான் போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவானா. புலம்பெயர்ந்து ஹிஜ்ரத் செல்ற பாதையில உட்காந்துட்டு சைத்தான் கேட்பானா, உனது மண்ணையும் விண்ணையும் விட்டு விட்டு நாடு துறந்து போக போறியா, நாடு துறந்து இவ்வளத்தையும் விட்டுட்டு நீ போக போறியா அப்படின்னு சொல்லி கேட்பானா. அப்போ நாடு துறந்து போகிற அவங்களுடைய போக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீண்டதொரு கயிற்றில் கட்டி மேய விடப்பட்ட ஒரு குதிரையின் நிலையை போன்றதுதான் அப்படின்னு சொல்லுவான். நீங்க ஹிஜ்ரத் போறது எப்படின்னா நீண்ட ஒரு கயிறுல குதிரையை கட்டி விட்டுருக்க மாதிரிதான். அப்போ கொஞ்சம் தூரம் தான் போக முடியும், அதுக்கு மேல போக முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லுவானா. அப்போ மனிதன் வந்து சைத்தானுக்கு இணங்க மறுத்து மறுபடியும் அல்லாவின் பாதையில ஹிஜ்ரத் செய்வாங்க. அது பிறகு அறப்போருக்கு செல்லும் போது சைத்தான் குறுக்குல வந்து உட்காந்துக்குவானா. சொல்லுவானா, அறப்போர் என்பது உயிரை எடுத்துரும், உடமையை எடுத்துரும், எல்லாத்தையும் அழிச்சிரும், நீ ஒன்ன நீயே அழிச்சுக்குவ, அதனால நீ போர் புரிஞ்ச அப்படின்னா அப்ப நீ வந்து கொலை செய்யப்படுவாய், உன் உயிர் போயிரும். பிறகு உன்னுடைய மனைவியை இன்னொருத்தருக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவாங்க, உன்னுடைய செல்வத்தை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்துருவாங்க, அதனால நீ போகாத அப்படின்னு சைத்தான் சொல்லுவானா. அப்போ மனிதன் சைத்தானுக்கு இணங்க மறுத்து அறப்போருக்கு செல்லுவான். அப்படி சைத்தானுக்கு மாறு செய்து விட்டு அல்லாஹ்வின் பாதையில் அறப்போருக்கு சென்று அப்படி அவங்க ஷஹீதானாங்க அப்படின்னா அவங்களை சொர்க்கத்துல நுழைய வைக்கிறது அல்லாஹ்வினுடைய பொறுப்பாகி விடுகிறது. அவர் கொல்லப்பட்டாலும் அவரை வந்து அல்லாஹ் சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்த்துறான், நீர்ல மூழ்கினாலும் சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்த்துறான். அது பிறகு ஆஹ் வாகனத்துல இருந்து கீழே தள்ளிவிடப்பட்டு இறந்தாலும் சொர்க்கத்தில் நுழைவிப்பது அல்லாஹ்வின் பொறுப்பாகும் அப்படின்னு நாலாபுறமும் சைத்தான் போய் உட்கார்ந்துக்கிருவான்னு இந்த வசனம் சொல்லுது. முன்னும் பின்னும் பல பக்கமும் இடப்பக்கமும். அதுக்கு என்ன மாதிரியான விளக்கம் அப்படின்னா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் அவர்களுக்கு முன்னால் இருந்து வருவேன் அப்படின்னு சைத்தான் சொல்றானே, அது என்ன மாதிரி அப்படின்னா, அவர்களின் மறுமை விஷயத்தில் அவர்களுக்கு நான் சந்தேகத்தை ஏற்படுத்துவேன். ஒருவேளை மறுமைன்ற ஒண்ணு இருக்காதோ, யாரு பார்த்துட்டு வந்து சொன்னா, யாராவது பார்த்துட்டு வந்து சொன்னாங்களா என்ன, மறுமைன்ற ஒண்ணு ஒரு வேளை இருக்காதோ, எல்லாமே பொய்யாத்தான் இருக்குமோ, நம்ம செத்துட்டா நமக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு மறுமையில சந்தேகத்தை ஏற்படுத்துவானா. முன்னாடி இருந்து வருவேன்னு சொன்னா, பின்னாடி இருந்து வருவேன்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, உலக விஷயங்கள்ல உங்களுக்கு ஆர்வத்தை ஊட்டுறது. உலக விஷயம்னா என்ன? பணம் சேர்க்கிறது, பொருள் சேர்க்கிறது, குடும்பம், சொந்த பந்தங்கள். அல்லாஹ் குழந்தைய வந்து சோதனைங்கிறான், சில இடத்துல செல்வம்ங்கிறான், அலங்காரம்ங்கிறான், அதுலேயே மூழ்கி போயிடுறது. அழகான மனைவி, நான் கௌரவம், ஸ்டேட்டஸ், பேரு, புகழ், அதிகாரம், பணம், பதவி எல்லாமே இந்த உலக விஷயங்கள் இல்லையா? இந்த உலக விஷயங்கள் மீது அவனுக்கு நான் ஆர்வத்தை மூட்டுவேன். அதிலேயே ரொம்ப அழகானதா காமிச்சு, போ அது பின்னாடி போ, அது பின்னாடி போ அப்படின்னு சொல்லுவேன். அப்படின்னா பின்னாடி இருந்து சைத்தான் வந்து வர்றான். வலப்புறத்திலிருந்து வருவேன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மார்க்க விஷயத்துல குழப்பத்தை உண்டு பண்ணி விட்டுறது. அவன் மனசுக்குள்ளேயே குழப்பம் வந்துடும். இது செய்யலாமா, அது செய்யக்கூடாதா, இது சரியா, அது தப்பா, அப்படி தப்பா இருந்துச்சுன்னா, இப்படி சரியா இருந்துச்சுன்னா என்ன செய்யறது, யார்கிட்ட கேட்கறது, யாரு சொல்லுவா அப்படின்ற பெரும் குழப்பத்தை இதயத்துக்குள்ள நான் உண்டாக்குவேன். அவங்களுக்கு இடப்புறத்திலிருந்து வருவேன்னா என்ன அர்த்தம்? பாவங்கள் மீது மோகத்தை உண்டாக்குவேன். இதுதான் ரொம்ப முக்கியம், நல்லா கவனிச்சு பாருங்க. பாவங்கள் மீது அவர்களுக்கு மோகத்தை உண்டாக்குவேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? பாவம் செய்யறதுல இன்ட்ரெஸ்ட். அந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்காள்ல மச்சான், இன்னைக்கு அவளை தூக்குடா. பாவம் செய்யறதுல இம்மிடியட்டா இன்ட்ரெஸ்ட். மனசு தன்னைத்தானே மோட்டிவேட் பண்ணிரும். அப்போ நம்ம படிச்ச மார்க்கம் தெரியாது, ஹலால் ஹராம் தெரியாது, படிச்ச குரான் தெரியாது, அதனுடைய வெளிச்சம் தெரியாது, அதனுடைய விளக்கம் தெரியாது, குரானுடைய தப்சீர் தெரியாது.
நமக்கு பொம்பளை பிள்ளைகள் இருக்குங்கிறது தெரியாது. வீட்டுல மனைவி, மக்கள், தாய், தகப்பன், இவ்வளவு கண்ணியம் எதுவும் தெரியாது. பாவம் செய்வதற்கு மோகத்தை ஏற்படுத்துவான். பாவத்தின் மீது இப்லீஸ் என்ன செய்வான்? ஆசையை, மோகத்தை, இன்ட்ரெஸ்டை அதிக அதிகமாக அதன் மேலேயே கவனத்தை ஏற்படுத்திடுவான், மோட்டிவேட் பண்ணிடுவான், நீ செய்யடா. அப்பத்தான் நம்ம வந்து யோசிக்கணும், தொடர்ந்து நம்ம பாவம் செய்யறோம்னா அல்லாஹ் கைவிட்டுட்டான் நம்மளை, நம்மளுக்கு நரகம் தயாராக இருக்குது. மனிதன் எங்கேயாவது இவற்றையெல்லாம் கேட்டு தப்பிச்சு தன்னை திருத்தி கொண்டு இனி நான் ஒருபோதும் ஹராமா இருக்க மாட்டேன்னு முடிவு பண்ணி அல்லாஹ் கிட்ட திரும்பினா அல்லாஹ் மன்னிச்சிருவேன்னு சொல்றான். ஆனா மனிதன் அப்படி திருந்துறானான்னு கேட்டா கிடையாது. பொய், வாயை திறந்தா பொய், அத்தனையும் பொய். பொய் பேசுறவன் எப்படி ஹலாலா இருப்பான்? இருக்க மாட்டான். அவன் ஏன் பொய் பேசுறான்? அவன் ஹலாலா இல்ல, அதை மறைக்கிறதுக்கு தான் பொய் பேசுறான். சர்வ சாதாரணமான வழிகேடுகள் பொய்களின் வழியாக நிரம்பி வழிகின்றன. பொய்கள் நரகத்தின் வாசலுக்கு கொண்டு போய் விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்லீஸ் என்ன செய்யறான்? பின்னாடி இருந்து வருவேன், முன்னாடி இருந்து வருவேன், வலப்பக்கத்திலிருந்து வருவேன், இடப்பக்கத்திலிருந்து வருவேன்னா என்ன அர்த்தம்னா, பாவங்கள் மீது அவர்களுக்கு மோகத்தை உண்டாக்குவேன். பெண்களின் மீது அதிக மோகத்தை உண்டாக்கி விட்டுறது. ஒண்ணுமே தப்பிக்கவே முடியாது. எந்த பெண்ணை பார்த்தாலும் அந்த பெண்ணை அடைய வேண்டும் என்ற ஆசையை ஏற்படுத்தி விடுவது. அதற்கான சூழ்நிலையை உருவாக்குவான். அது ரொம்ப ஈஸியாகும். பொய் சொல்லுவாங்க, ஏமாத்துவாங்க, தனியா இருக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். ரொம்ப ஈஸியா வழிகேடு நடக்கும். மெனக்கெட வேண்டியதே இல்லை. நல்லது செஞ்சு ஒரு உயிரை காப்பாத்துறது தாங்க கஷ்டம், அத்தனை கஷ்டமா இருக்குது. ஆனால் ஒரு பெண்ணை ஏமாற்றி அந்த பெண்ணை அடைவதோ, ஒரு ஆம்பளையை ஏமாற்றி அந்த ஆம்பளையை அடைந்து கொள்வதோ இந்த உலகத்துல இன்னைக்கு பெரிதே கிடையாது. எல்லா விதத்திலும் கடை விரித்து கிடக்கிறது. அதை செய்வது எப்படி? எல்லா மீடியாவும் அதுக்கு வழியை சொல்லி தருது, எல்லா போனும் அதுக்கு வழியை சொல்லி தருது. பாஸ்வேர்டு லாக்குன்னு போட்டு மனிதன் செத்து ஒழிகிறான், தனக்குத்தானே விஷத்தை திங்கிறான். எப்ப எல்லாம் குடும்பத்துக்கு தெரியாம பாஸ்வேர்டு போடுறானோ, ஏதோ ஒரு ரகசியத்தை மறைக்கிறதுக்கு, அப்ப எல்லாம் தனக்குத்தானே மலத்தை தின்று கொள்கிறான். எப்ப எல்லாம் வழிகேட்டுக்கு அந்த போனை பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறானோ அப்ப எல்லாம் தனக்குத்தானே இறந்து போய் செத்து போய் அசிங்கமாக புழுத்து போன இறைச்சியை தின்று கொள்கிறான். அப்படித்தான் இருக்கிறான். ஏன் இப்லீஸ் அப்படித்தான் செய்வான். அவனுக்கு நறுமணம் பிடிக்குமா? கெட்ட துர்நாற்றம் வாடை பிடிக்குமா? கெட்ட துர்நாற்றம் தான் அவனுக்கு பிடிக்கும். அங்கதான் இருப்பான், அதுதான் ஏற்படுத்துவான் அவனுக்கு. அவ்வளவு சர்வ சாதாரணமாக வழிகேடுகளில் மனிதன் இன்றைக்கு இருக்கிறான். காரணம், இப்லீஸோட கட்டுப்பாட்டுல இருக்கிறான். இப்லீஸை பின்பற்றி கொண்டு மனுஷன் போயிடுறான். கடைசி வரைக்கும் திருந்துறதுக்கு வாய்ப்பு கிடையாது. கடைசி வரைக்கும் திருந்துறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நான் வந்து இந்த ஃபேஸ்புக்கில் லைக் போடுற ஆட்கள், வழிகேட்டை நிய்யத்து வச்சு லைக் போடக்கூடிய ஆட்கள், நல்லா தெரியும், இந்த பெண் இந்த ஆணுக்கு வழிகேட்டை மனதில் வைத்துக் கொண்டுதான் லைக் போட்டிருக்கிறான்னு நல்லா தெரியும். இந்த ஆண் இந்த பெண்ணுக்கு வழிகேட்டை மனதில் வைத்துக் கொண்டுதான் லைக் போட்டிருக்கான், ஹார்டின் போட்டிருக்கான்னு நல்லா தெரியும். கடைசியில அது எங்க போய் முடியும்? அவனுடைய குடும்பத்துக்கும் அவளுடைய குடும்பத்துக்கும் தெரியாமல் ஏமாற்றி வழிகேட்டுக்கு போய் விபச்சாரத்தில் முடியும். இது கடந்த இருபது ஆண்டுகளாக இந்த மொபைல் கல்ச்சர், இந்த ஆண்ட்ராய்டு கல்ச்சர் வந்த பிறகு சர்வ நாசமாகி போய் கொண்டிருக்கிற புள்ளி விவரங்களின் பட்டியல் அவ்வளவு அப்பட்டமாக சொல்லுது. இதுதான் நடக்குது. ஃபேஸ்புக்கை அந்நிய ஆணுக்கு லைக் போடுறதுக்கு பயன்படுத்தாதீங்க, மனதில் தவறான இச்சையை வைத்துக்கொண்டு. அதே மாதிரி மனதில் தவறான இச்சையை வைத்துக்கொண்டு ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், இன்னைக்கு பெண்கள் அவ்வளவுக்கும் உடன் போகிறாங்க. பணம், ஆசை, தன்னுடைய உடல் தேவை, இதுக்காக சர்வசாதாரணமாக உடன் போறாங்க. ஹிஜாப் போட்டு நோஸ் பீஸ் போட்டு வர்றாங்க, வழிகேடு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. தாடியோடு தொப்பியோடு வெளியில் அறியப்படுகிற மனிதர்கள் சர்வசாதாரணமாக வழிகேடு. இந்தியா ஏன் ஒரு ஒருவனுக்கு ஒருத்திங்கிற நாடு ஏன் எய்ட்ஸ்ல முதலிடத்துல இருக்கு அப்படின்னா இப்படிதான். இப்லீஸ் சர்வசாதாரணமாக வழிகெடுக்கிறான், எல்லா புறத்திலிருந்தும் வந்து வழிகெடுக்கிறான். இறைவன் பாதுகாக்கணும். இந்த இப்லீஸ் இவ்வளவு மோசமா வழிகெடுக்கிறானே, அப்ப யாருமே வந்து இதுல இருந்து தப்பிக்கவே முடியாதா, இதுல இருந்து யாருமே பாதுகாக்கப்பட முடியாதா அப்படிங்கும்போது இந்த வசனத்தை சொல்றாங்க. அத்தியாயம் முப்பத்தி நாலு வசனம் இருபது. இறை நம்பிக்கையாளர்களான ஒரு பிரிவினை தவிர மற்றவர்கள் அனைவரும் இப்லீஸை பின்பற்றினர் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இறை நம்பிக்கையாளர்கள்னு எவ்வளவு பேர் இருக்காங்க நம்ம நினைக்கிறோம். அல்லாஹ்வை நம்பி தொழுது அல்லாஹ்வை நம்பிக்கொண்டிருப்பவர்கள் இறை நம்பிக்கையாளர்கள், அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவர்கள் இறை ஆஹ் துரோகிகள் அல்லது இறை மறுப்பாளர்கள் அப்படின்னு பேசுறோம். ஆனா இறை நம்பிக்கையாளர்கள்ல ஒரு பிரிவை தவிர மற்ற எல்லாரும் இப்லீஸை ஃபாலோ பண்ணாங்களா? அப்ப அல்லாஹ்வை நம்பிக்கொண்டு இருப்பவர்களிலும் மேக்சிமம் பேர் யாரை ஃபாலோ பண்றாங்க? இப்லீஸை ஃபாலோ பண்றாங்க. மன இச்சை நஃப்ஸ்ல இருந்து வழிகேட்டுக்கு போய் சீரழிஞ்சு செத்தொழிகிறார்கள், கபரை இருட்டாக்கி கொள்ளுகிறார்கள். தொழுகிறாங்க, இறை நம்பிக்கையாளராக தான் இருக்காங்க. ஒரு பிரிவினர் மட்டும்தான் அல்லாஹ்வை ஃபாலோ பண்றாங்க. இறை நம்பிக்கையாளர்கள்ல அல்லாஹ்வை ஃபாலோ பண்ணி கஷ்டப்பட்டு நஃப்ஸ பின்னாடி போகாம மன இச்சையை பின்பற்றாம எந்த விதத்திலும் வழிகேட்டுக்கு போயிடாம அல்லாஹ் ஹலால்னு என்ன சொன்னானோ அதை மட்டும் செஞ்சு ஹராம்னு சொன்ன எதையும் கண்டிப்பா நான் செய்ய மாட்டேன், உயிரே போனாலும் செய்ய மாட்டேன்னு ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு பிரிவு தான் இருக்காங்க. மற்ற எல்லா பிரிவினரும் யாரை ஃபாலோ பண்றாங்க? இப்லீஸை ஃபாலோ பண்றாங்க. இப்லீஸை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க என்ன செய்வாங்க?
எல்லா வழிகேட்டிலையும் இருப்பாங்க. இது எவ்வளவு பெரிய எச்சரிக்கை தெரியுமா நமக்கு? இறை நம்பிக்கை அற்றவர்கள் இப்லீஸ் பின்னாடி இருப்பாங்கன்னா பரவாயில்ல, நம்மளாம் இறை நம்பிக்கையாளர்ப்பா, we all are so safe because we get ஈமான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துடலாம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? இறை நம்பிக்கையாளர்ல ஒரு பிரிவை தவிர மற்ற ஆட்கள் எல்லாம் இப்லீஸ் பின்னாடி இருப்பாங்க, இப்லீஸோட கண்ட்ரோல் இருப்பாங்க, இப்லீஸை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. இன்னைக்கு நான் கண்ணால பாக்குறேன், காதால கேட்கிறேன், வாயால பேசுறேன், என் இதயத்தால் உணர்கிறேன் இந்த வழியை. இறை நம்பிக்கையாளராக இருந்து கொண்டு இப்லீஸை ஃபாலோ பண்ணி கொண்டு வழிகேட்டில் இருந்து கொண்டு ஹராமான பாதையில் இருந்தத காரணத்தினால நடந்த வழிகள் அத்தனையும் கண்ணால் பார்க்கிறேன், காதால் கேட்கிறேன், இதயத்தால் உணர்கிறேன் என்றால் இந்த வசனம் எனக்கு பெரிய மோட்டிவேஷன். இறை நம்பிக்கையாளரில் ஒரு பிரிவில் இறைவன் நம்மை ஆக்கி வைப்பானாக, அதை என்னால் உணர முடிகிறது. ஏன்னா அவ்வளவு சோதனை வந்த பிறகும் நம்ம சுஜூதுக்குத்தான் போனோமே தவிர, அல்லாஹ்வைத்தான் சார்ந்தோமே தவிர நம்ம வேற எதுவும் செய்யலை. உங்க வாழ்க்கையை பின்னாடி ஒரு மூணு வருஷம் திரும்பி பாருங்க, அஞ்சு வருஷம் திரும்பி பாருங்க, நான் ஹராமான எந்த வேலையும் செய்யல அப்படின்னு உங்களால முடிவு பண்ண முடிஞ்சா நீங்க இறை நம்பிக்கையாளரில் அல்லாஹ்வை ஃபாலோ பண்ணி கொண்டு போற ஒரு பிரிவினர். மூணு வருஷம் பின்னாடி திரும்பி பாருங்க, அஞ்சு வருஷம் பின்னாடி திரும்பி பாருங்க, ஆக பெரிய வழிகேட்டுல இருக்கீங்கன்னு தெரியுதா? மன இச்சை பின்னாடி இருக்கீங்கன்னு தெரியுதா? பொய் பேசுறீங்கன்னு தெரியுதா? எடுத்ததுக்கெல்லாம் பொய் பேசுறீங்கன்னு தெரியுதா? கோவப்படுறீங்களா? கெட்ட வார்த்தை பேசுறீங்களா? மனைவியை எட்டி மிதிக்கிறீங்களா வயிற்றுலேயே செருப்பு காலோட? நீதமாக நடக்க தெரியலையா? வேலைக்காரங்களை எல்லாம் கேவலமா ட்ரீட் பண்றீங்களா? எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் மற்ற பெண்களோட ஜாலியா டேட்டிங் போய்கிட்டு ஊர் சுத்தி கொண்டு இன்பத்தை அனுபவிப்போம் என்ற பெயர்ல ஹராமான வேலை செஞ்சு கொண்டிருக்கிறீங்களா? பார்வையே விபச்சாரம் இரண்டாம் பார்வைன்னு சொல்லி தரப்பட்ட மார்க்கத்துல இருந்து கொண்டு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து நூறு நூத்தம்பதுன்னு சுத்தி கொண்டிருக்கிறீங்களா? அத்தனையும் இப்லீஸ் பின்னாடி போகக்கூடிய ஃபாலோயர்ஸ். நம்ம என்ன செய்ய முடியும்? அல்லாஹ் அப்படி ஸ்கிரிப்ட் எழுதிட்டான் அப்படின்னா யா அல்லாஹ் அப்படின்னு நம்ம கையேந்தி எங்களை பாதுகாப்பாயாகன்னு கேட்கறத தவிர வேற எதுவும் இல்லை. இவற்றையெல்லாம் பேசி கொண்டு இருந்துட்டு தூங்க முடியல, தூக்கமே வரல. இரவு இரண்டு மணிக்கு இந்த செய்திகளை நான் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். இந்த தப்சீர் புக்குகளை எல்லாம் எடுத்து வச்சுக்கொண்டு இதனுடைய வெளிச்சம் எனக்கு கிடைக்கணும், இறைவன் எனக்கு தரணும். இந்த வெளிச்சம் இல்லாமல் நிச்சயமாக இந்த பூமியிலிருந்து பாதுகாக்கப்பட்டுற முடியாது, நிம்மதியாக இருந்துட முடியாது. இந்த உலகத்தில் எல்லோரும் நல்லா ஏசியை போட்டுக்கொண்டு நல்ல நிம்மதியாக தூங்கி கொண்டிருக்கிற போது என்னால் இன்றைக்கு உறங்க முடியாததுக்கு காரணம், இப்படி மனிதன் வழிகேட்டில் போறானே, ரசூலின் உம்மத்துக்கள் இப்படி இருக்கிறாங்களே, எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க, இனி யாரும் பாதிக்கப்படக்கூடாதே. சரி, நாம் டிஸ்கஸ் பண்ணதை எடுத்து பேசுவோம், யாருக்காவது ஒருத்தருக்காவது பயன்படாதா, ஒருத்தராவது திருந்த மாட்டாங்களா, ஒருத்தராவது பாதுகாப்பு பெற்றிட மாட்டாங்களா அப்படிங்கிற பரிதவிப்பு. நீங்கள் நான் எல்லாருமே இப்போ நம்ம ஒரு அகத்தாய்வு செய்யணும். நம்மை நாம் திரும்பி பார்த்து, நம்ம இறை நம்பிக்கையாளரா? ஆமாங்க. நம்ம தொழுகிறோமா? ஆமாங்க. நம்ம ரசூலாவை ஏற்றுக்கொண்டிருக்கோமா? ஆமாங்க. ரசூலாவின் பரிந்துரைக்கு ஆசைப்படுறோமா? ஆமாங்க. நம்மளை இறைவன் வழிகேட்டிலிருந்து பாதுகாத்திருக்கானான்னு பாருங்க. வழிகேட்டிலிருந்து பாதுகாத்துட்டான் அப்படின்னா பொய் சொல்லாம, புறம் பேசாம, அவதூறு பேசாம, விபச்சாரம் செய்யாம, திருடாம, கோவப்படாம, கெட்ட வார்த்தை பேசாம, தெரிஞ்சே ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்தாம, இதெல்லாம் இல்லாம இறைவன் நம்மை பாதுகாத்திருக்கானான்னு பாருங்க. அப்படி பாதுகாத்துட்டா இறை நம்பிக்கையாளர்கள்ல ஒரு பிரிவினர்ல சந்தோஷமா அல்லாஹ் பக்கத்துல நம்ம இருப்போம். ஆமீன். திரும்பி பார்த்ததுல இல்லை நம்ம தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ண முடிஞ்சா இறை நம்பிக்கையாளர்களில் இப்லீஸை ஃபாலோ பண்ணிக்கக்கூடிய கேட்டகரியில் இருக்கும். ஏழு வகையான நரகம் இருக்குதான், ஏழு வாசல் இருக்குதான். அவன் அவன் செஞ்சதுக்கு தக்கன பேர் அதில் எழுதியிருக்குமா. இறைவன் பாதுகாக்கணும். அவன் அவனோட செஞ்ச பாவத்தினுடைய பர்சன்டேஜுக்கு தகுந்த மாதிரி அந்த உயரத்துக்கு நெருப்புல எரிஞ்சுக்கிட்டு இருப்பானா. இறைவன் பாதுகாக்கணும். நரகத்தினுடைய கொடுமையிலிருந்து இறைவன் ரசூலாவின் உம்மத்துக்களை பாதுகாப்பானாக. அல்லாவே டிக்ளேர் பண்ணி சொல்றான், இறை நம்பிக்கையாளர்ல ஒரு பிரிவினர் தான் பாதுகாப்பு பெறுவாங்க, மற்றவங்கெல்லாம் இப்லீஸ் பின்னாடி தான் போவாங்கன்னு. நமக்கு இதை விட ஒரு பெரிய எச்சரிக்கை வேண்டுமா? இதை விட ஒரு பெரிய அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய விஷயம் வேணுமா? நாம் மறுமையை நம்பக்கூடியவர்களாக இருந்தால் இப்லீஸ் தூண்டுவான், நீ போய் மறுமையை பாத்தியா, சொர்க்கத்தை பாத்தியா, நரகத்தை பாத்தியா, குழப்பத்தை ஏற்படுத்துவான் இப்லீஸ். நாம் மறுமையை நம்பக்கூடியவர்களாக இருந்தால் மறுமையின் மீது எந்த விதமான சந்தேகமும் இல்லை, நிச்சயமாக மஹ்ஷர் மைதானத்தில் எழுப்பப்படுவோம் என்பது நமது நம்பிக்கையாக இருந்தால் இறைவன் பாதுகாக்கணும். நாம் அல்லாஹ்வை நம்பிக்கொண்டு அல்லாஹ்வின் பின்னால் போகக்கூடிய அந்த ஒரு பிரிவினரில் இருந்துடணும். யோசிச்சு பார்ப்போம். இன்னமும் திருந்துறதுக்கு அல்லாஹ் அவகாசத்தை தவணை கொடுத்து விட்டு வைத்திருக்கிறான். நம்ம முழுவதுமாக அல்லாஹ்வை சார்ந்திருப்பவர்களாக, அல்லாஹ்வின் பின்னால் இருக்கக்கூடிய அந்த ஒரு கூட்டத்தாராக இருக்க வல்ல ரஹ்மான் அருள் செய்வானாக. மறந்தும் கூட வழிகேட்டுக்கு போய் அந்த இப்லீஸை ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிறவர்களாக இருந்தால் நஷ்டவாளிகள் மனிதர்கள், நன்றி கெட்டவர்கள். நாம் அப்படி இல்லாமல் இறைவன் நம்மை அல்லாஹ்வை சார்ந்த அந்த ஒரு கூட்டத்தினராக வைத்து நம்மை பாதுகாப்பானாக. குர்ஆன் உள்ளத்தின் வெளிச்சம். குர்ஆனை படித்து புரட்டி தஜ்வீதோட சொல்லி அப்படியே பெருமை பேசுவதற்காக குர்ஆன் இல்லை. அழகாக குர்ஆன் ஓதணும் ரசூல்லாவுக்காக. ரசூல்லா அப்படித்தானே சொல்லி கொடுத்துருக்காங்க. நிறைய குர்ஆன் ஓதணும் ரசூல்லாவுக்காக. ரசூல்லா நமக்கு அப்படித்தானே சொல்லி கொடுத்துருக்காங்க. முடிஞ்ச மட்டும் குர்ஆனை மனனம் செய்யணும். ரசூல்லா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல. குர்ஆனுக்காக மெனக்கெடணும். ரசூல்லா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல. எல்லாத்துக்கும் மேல குர்ஆன் படி வாழ வேண்டும். அதைத்தான் அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு கற்பித்து தந்தார்கள். குர்ஆன் பெருமைக்கானதல்ல. குர்ஆன் படிக்கிறதை எவனாவது பெருமையாக கருதுனானா அதை விட சாபம் எதுவுமே கிடையாது. பெருமைக்கா குர்ஆன்? உங்களுடைய மறுமைக்கானது. அதை பத்திரமாக பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதை உங்கள் உள்ளத்தில் வைத்து உங்களுடைய செயல் வழியாக வாழ்க்கையில் கடைபிடியுங்கள்னு நமக்கு சொல்லித்தரப்பட்ட விஷயத்தை நம்ம மிக பேணுதலோடு கருத வேண்டும். என்னோட இந்த வீடியோஸ் எல்லாம் எத்தனை பேர் பார்ப்பாங்க, எத்தனை பேர் பார்க்குறாங்க? பத்து பேர் பார்த்து ஒருவர் பயன்பெற்றாலும் அல்ஹம்துலில்லாஹ். இது என்னுடைய கடமை. யாருமே பார்க்கலனாலும் அல்ஹம்துலில்லாஹ், இது என்னுடைய கடமை. நான் இன்னைக்கு ஒரு விஷயத்தை பேசுகிறேன், நான் ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணுறேன், அதில் எனக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கிது குர்ஆன் வழியாக. அந்த வெளிச்சத்தை ஸ்ப்ரெட் பண்ண வேண்டியது என்னோட கடமை. அது எனக்குள்ளேயே வச்சுக்கிறதுக்கு நான் இங்கே வரல. அதை ஃபாலோ பண்ணி ஸ்ப்ரெட் பண்ண வேண்டியது என்னோட கடமை. இறைவன் மிகப்பெரியவன். இந்த கடமையை நம் அனைவருக்கும் அவன் ஆகுமானதாக ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.